டேய், ஆல்ரெடி இந்த கூட்டம் வன்மத்துல முத்தி போன கூட்டமடா. இந்த கூட்டம் மொத்தமா வேற நாளைக்கு உள்ள வருதுன்னு சொல்றாங்க. வீடு என்ன ஆக போகுதுன்னு தெரியல. அது மட்டும் இல்லாம பொண்ணு நேத்து தற்பெருமையா வேற பீத்திட்டு போச்சு. சார் என்ன வெளியே கொண்டாடுறாங்க சார், ஏன்னா தூக்கி வச்சு கொண்டாடுறாங்கன்னு சொல்லிட்டு பயங்கரமா தற்பெருமையை வேற உருட்டிட்டு போச்சு. அந்த ஆள் வேற உள்ளவர் தான். ஆல்ரெடி இது எல்லாமே ஒரு வன்ம கூட்டம் உங்களுக்கு தெரியும். இந்த கூட்டத்தை மொத்தமா சேர்ந்து ஒண்ணு கொம்பு சீவி விடுது. கிருச்சி கிருச்சி நாளைக்கு உள்ள போறீங்க, கிருச்சி கிருச்சி அர்ச்சனா அட்டாக் பண்றீங்க, கிருச்சி கிருச்சிக்குன்னு கொம்பு சீவி விட்டுட்டு இருக்கு. என்ன நடக்க போகுதுன்னு எனக்கு தெரியல. அந்த ஆள் யாருன்னு உங்களுக்கு தெரியும். நீங்க போட்டோஸ் கண்டிப்பா எல்லா இடத்துலயும் சோசியல் மீடியால கவனிச்சிருப்பீங்க. நாளைக்கு எனக்கு தெரிஞ்சு உள்ள வர போறது வந்து நம்ம மிச்சர் சரண் விக்ரம், பூர்ணிமா, அப்புறம் நம்ம ஜோவிகா, நிக்சன் இவங்க எல்லாம் கண்டிப்பா உள்ள வருவாங்கன்னு நினைக்கிறேன். அனன்யா, அக்ஷயா இவங்க எல்லாம் எல்லாருமே உள்ள வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. எல்லாமே மாயா ஸ்குவாட் தான். மாயாவை குதூகலப்படுத்துறதுக்கு, மாயாக்கு ஓட்டுகளை இன்க்ரீஸ் பண்றதுக்கு என்னெல்லாம் பண்ண முடியுமோ எல்லா பிளானையும் தெளிவா போடுது இந்த சேனல். ஏன்னா சேனலுக்கு இருக்காலே மாயா ஆள் தானே, உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம், கண்டிப்பா நீங்க பாத்திருப்பீங்க. சோ அது மட்டும் இல்லாம இன்னொன்னு சொல்லி ஆகணும், எங்களுக்கு பிஆரே இல்ல, மக்கள் ஓட்டு தான். நாங்க மக்கள் மட்டும்தான் எங்களுக்கு சப்போர்ட் கொடுத்து ஓட்டு போடுறாங்க. எங்களுக்கு பிஆரே இல்ல, எனக்கு காசே கிடையாது. ஆனா வீட்டுல மட்டும் ஒரு 1.5 டன் ஏசி போட சொல்லுவேன், ஃபேன் இல்ல ஏசி போடுங்க அப்படின்னு சொல்லி உருட்டுவேன். ஏசி போட்டு உங்களை காப்பாத்தியாச்சு. இந்த வாரம் என்ன பண்ணணும், உங்க வீட்டை சுத்தி ஏசி வைக்கணுமா? ஏன்னா ஹால்ல ஏசி போட சொன்னீங்க. இந்த வாரம் என்ன கோடு வேர்டு கொடுக்க போறீங்க எனக்கு தெரியல. அது மட்டும் இல்லாம பிஆர் இல்லன்னு ஒரு உருட்டு உருட்டுனாங்களே, ட்விட்டர் பக்கம் லைட்டா ட்விட்டர் வச்சிருக்கோங்க, ஹேஷ்டேக் biggbosstamil7 போட்டு பாத்தீங்கன்னா அப்படியே அந்த ஹேஷ்டேக் உள்ள போய் பாத்தீங்கன்னா மாயா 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 பிச்சை பிச்சை ஓட்டு ஓட்டு போடு ஓட்டு போடு ஓட்டு போடு ஓட்டு போடு ஓட்டு போடு ஓட்டு போடு இந்த வாரம் ஓட்டு போடு ஓட்டு போடு அப்படின்னு சொல்லி பிச்சை கேட்டு நிறைய கூவிட்டு இருக்காங்க. பிஆர் இல்ல, நீங்க எல்லாம் பிஆர் இல்ல. சரிப்பா, நீங்க பிஆர் இல்லன்னு வச்சுக்கிறேன். உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் கேக்குறேன், நீங்க எல்லாம் பிஆர் இல்ல, பிஆர் இல்ல. பிஆர் கும்பல் எப்படி செயல்படும் நமக்கு தெரியும். அவங்க ஒரு குரூப் வச்சிருப்பாங்க. அந்த குரூப்ல இவங்க கேப்ஷன் பிக் எல்லாமே கொடுத்துருவாங்க. அதை இவங்க காப்பி பேஸ்ட் பண்ணுவாங்க. அதுதான் பிஆர் குரூப் மொத்தமா கிடப்பாங்க. அவங்க தான் பெய்ட் பாட்ஸ். ஆக்சுவலா பெய்ட் பாட்ஸ் அவங்க தான். சோ அந்த பெய்ட் பாட்ஸ் என்ன பண்ணுதுன்னா மொத்தமா சேர்ந்து அப்படின்னு குமிஞ்சிட்டு இருக்கு. டேய், ஓட்டே நாளைக்கு தான் போட ஆரம்பிப்பாங்கடா, இன்னைக்கு ஆரம்பிச்சிட்டீங்களா? சரி ஓகே, உங்க நீங்க வாங்கின காசுக்கு பக்காவா கூவுறீங்க, பக்காவா அப்படி விழுந்து குமிரிட்டு இருக்காங்க. ஏன்னா ஒரே போட்டோ, ஒரு போட்டோ ரெண்டு போட்டோ வச்சிருக்காங்க. எல்லா அக்கௌண்ட்லயும் போஸ்ட் ஆகுது, எல்லா அக்கௌண்ட்லயும் ஒரே கேப்ஷன். அது எப்படிடா ஜென்ரல் ஆடியன்ஸ், இப்ப நார்மல் மக்களா இருந்தாங்கன்னா, இப்போ நானும் எவனோ வச்சுக்கோங்களேன், இப்ப நீ பாத்துட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க வந்து இப்ப அர்ச்சனாக்கு மாயாக்கு யாருக்கோ சப்போர்ட் பண்றீங்கன்னா நீங்க உங்ககிட்ட இருக்க ஒரு பிக் அங்க கொண்டு போட்டு அர்ச்சனா தான் டைட்டில் வின் பண்ணணும், ஹேஷ்டேக் அர்ச்சனா அப்படின்னு போடுவீங்க. அது வந்து நார்மலா நீங்க கொடுக்குற சப்போர்ட். ஆனா இங்க எப்படின்னா ஒரே பிக்கு ஒரே கேப்ஷன், ஆனா பல ஐடியில இருந்து வரும், பல ஆயிரம் ஐடியில இருந்து வரும். அது வந்து நாங்க ஃபேன்ஸுங்க, பல ஆயிரம் ஐடியில இருந்து வரும், ஆனா அதை நாங்களாம் ஃபேன்ஸ். பல ஆயிரம் ஐடியில இருந்து ஒரே கேப்ஷன் போடுவீங்க, ஆனா நாங்களாம் ஃபேன்ஸ். எடுக்கிறது பிச்சை, ஆனா வீட்டுக்குள்ள பெருமையா எனக்கு பிஆரே கிடையாது, எங்க வீடு காட்டுக்குள்ள இருக்கு, நடந்து வர்றதுக்கு 4 கிலோமீட்டர் நடக்கணும், அங்க இருந்து ஆட்டோ பிடிக்கணும், அங்க இருந்து கால் டாக்ஸி பிடிக்கணும், அப்புறம் அங்க இருந்து ஒரு மினி பஸ், ஒரு டவுன் பஸ், அப்புறம் தான் சார் ஏர்போர்ட்டுக்கு வர முடியும். ரொம்ப கஷ்டப்பட்ட குடும்பம் சார் அப்படின்னு ஒரு உருட்டு உருட்டு வேண்டியது. ஆனா ட்விட்டர் பக்கம் பெய்ட் பாட்ஸ் இறக்கி வச்சிருக்கீங்க. ஒரு சமைக்கு பெய்ட் பாட்ஸ். மக்கள் ஓட்டு இல்ல, மக்கள் ஓட்டுங்கிறது ஒரு மண்ணு கூட இல்ல, எவனும் மதிக்கல, எல்லாமே வச்சு மிதிக்க தான் சேரணும். அந்த வகையில சரி பாட்ஸ் வச்சாச்சும் ஓட்டு போடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு பெய்ட் பாட்ஸ் தரமா இறக்கிருக்காங்க. உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது. இந்த வீட்டுக்கு ஒரு டாஸ்க் வச்சாங்களே, இந்த பெய்ட் போட்ஸ் கால் சென்டர் அப்படிங்கிறது நீங்க எல்லாம் அர்ச்சனா நினைச்சிட்டு இருக்கீங்க. அர்ச்சனா கிடையாது, அது வந்து மாயா ஸ்குவாட் பண்ண வேலைக்கு தான் அதை கொண்டு வந்து உள்ள வச்சாங்க. இது தெரியாம நிறைய தற்கொலை கூவிட்டு இருப்பாங்க. இப்ப கூட சில தற்கொலை வந்து மாயா தாண்டா கெத்து அப்படிங்கும். அதுவும் கூகுள் பேல
கூகுள் பேயில் பெறப்பட்ட தொகை ரூபாய் 100.
அது ஒரு போஸ்டுக்கு 100 ரூபா அப்படிதானே வரும். கரெக்ட் கரெக்ட். நம்ம நிறைய பேர் கேட்டாங்க. பட் அந்த மாதிரி சில்லற பைசா நமக்கு தேவையில்ல. ஆனா வேற லெவல்ல கூவுறீங்கடா ப்ரோ. இப்பவும் சொல்றேன், இந்த 5 நாள் ரொம்ப சங்கடமா இருக்கும். சோசியல் மீடியா பக்கம் போனீங்கன்னா ஓட்டு போட்டு பிச்சை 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 போட்டு பிச்சை போட்டு காசு போடு காசு போடு ஓட்டு போடுறியா ஓட்டு போடு ஓட்டு போடு மிஸ்ட் கால் மிஸ்ட் கால் போடு இப்படி ஒரு குரூப் இருக்கும். அப்படியே உள்ள போய் பாத்தீங்கன்னா மாயா தான் கெத்து, ஓ மாயா அப்படின்னு உள்ள ஒரு கிரிஞ்சு கூட்டம் உட்காந்து கத்திட்டு இருக்கும். இந்த 5 நாளா நம்ம எப்படி கடக்க போறோம் எனக்கு தெரியல. இதுல புதுசா வர ஒரு உருட்டு போயிட்டு இருக்கு எப்படின்னா, அர்ச்சனாக்கும் மணிக்கும் தான் ஹெவி பிஆர் இருக்கான். ஓகேவா, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அர்ச்சனாக்கும் மணிக்கும் ஹெவி பிஆர். அதனாலதான் அவங்க ரெண்டு பேரும் ஹெவியான ஓட்டுல இருக்காங்கன்னா. இப்ப மாயாவும் மாயாவுக்கு சுத்தி இருக்க மக்கள் சப்போர்ட், ஜெனரல் ஆடியன்ஸ் சப்போர்ட் இவங்க எல்லாம் சேர்த்து போட்டி போடுறாங்களா. பிஆர் வெர்சஸ் மக்கள் ஓட்டா. என்ன உருட்டு உருட்டுறீங்க டேய், பச்சையா புழுகிடியா மேடம், பச்சையா புழுகிறா மேடம். நியாயப்படி எப்படி போடணும்னா பிஆர் ஓட்டு வர்சஸ் மக்கள் ஓட்டு. மக்கள் ஓட்டுங்கிறது அர்ச்சனா மணி, பிஆர் ஓட்டுங்கிறதா மாயா. ஆனா அதுவே தெரியாம தற்குறித்தனமா எல்லாம் குட்டி பசங்க ப்ரோ, எல்லாம் பெய்ட் பாட்ஸ் எங்க இருந்து வந்திருக்காங்கன்னு தெரியல. புதுசு புதுசா கிரியேட் பண்ணி அனுப்புறாங்க. இந்த அவெஞ்சர்ஸ் சீன்ல இந்த என் கேம் இருக்குல்ல, அந்த என் கேம்ல கடைசி ஒரு சீன் வரும். தானோஸ் அங்க தனியா நிப்பான். அப்ப இங்க அவெஞ்சர்ஸ் எல்லாம் மொத்தமா வருவாங்களா, அவெஞ்சர்ஸ் அசம்பிள்னு சொல்லிட்டு அப்படி ஒரு பிக்கப் போட்டு அவெஞ்சர்ஸ் எல்லாம் என்ட்ரி கொடுக்குறாங்களாம். Maya, Poornima fans, Vichitra fans, Nixon fans, general audience இவங்க எல்லாம் வராங்களா. அந்த பக்கம் வந்து தானோஸ் வந்து யார் தெரியுமா, Mani PR and Archana PR. Thanos அங்க இருக்காங்களா, இவங்க எல்லாம் மக்களா போய் தாக்குறாங்களா. உங்க உருட்டு புண்ணாக்கு ஒரு விவசாயம் இல்லாம போச்சுடா, ஒரு சென்ஸ் இல்லாம உருட்டுற மக்கள் காரி துப்புறாங்க. உங்களுக்கு யார பிடிக்கும் பிக் பாஸ் வீட்டுல? அர்ச்சனா. மாயா பத்தி நினைக்கிறேன், மாயா பத்தியா, அதை ஏன் என்கிட்ட கேக்குறீங்க கர்மம் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. நீங்க எல்லாம் என்ன உருட்டு உருட்டுறீங்கடா சாமி. இந்த 5 நாளை எப்படி கடக்க போறேன் எனக்கு தெரியல. ரொம்ப சங்கடம் தான். பார்த்து எல்லாரும் சேஃபா இருங்க. நாளைக்கு எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் எல்லாம் உள்ள வராங்க, என்னென்ன பண்ணுவாங்க நமக்கு தெரியாது. ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு போறாங்க. ஓட்டுக்களை நீங்க கரெக்டா போட்டுக்கிட்டு இருங்க. கடைசி நாள் டைட்டில் அப்படிங்கிறது எப்பவுமே மக்கள் ஓட்டை பேஸ் பண்ணி தான் போகும். அதுக்கு முன்னாடி அவங்க கிரிஞ்சா என்னதான் பண்ணிருப்பாங்க, ஏதாவது டிஆர்பி காண்டி ஏதாவது பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, அது பண்ணிட்டு போறாங்க. பட் ஓட்டு அப்படிங்கிறது கடைசி நேரத்துல மக்கள் ஓட்டுகள் மட்டும்தான் பேசும். ஓட்டுகளை கரெக்டா ஹாட் ஸ்டார்ல போடுங்க. ஹாட் ஸ்டார்ல போட முடியாதவங்க மிஸ் கால் கொடுங்க. அதுக்கான நம்பர்ஸ் நிறைய இருக்கு. சோ அதை பார்த்து உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு மறக்காம போட்டு விடுங்க. அடுத்த அடுத்த வீடியோல.